Hi friends, BuyMote e shopping, அதாவது மொபைல் ஷாப்பிங், அதாவது நம்ம வீட்டிற்கு தேவையான அனைத்து வித சாமான்களும் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபரில் உங்களுக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, இந்த ஈமோ ஷாப்பிங் வந்து நமக்கு எஜுகேட் இன்சூரன்ஸ், அதாவது நமக்கு இன்சூரன்ஸ் பாலிசியும் நமக்கு இவங்க ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் எஸ்பிஓ ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, எஜுகேட் சேல்ஸ், அதாவது நீங்கள் வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மட்டும், அதாவது நீங்கள் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கட்டி நீங்கள் இதில் ஜாயின் பண்ணுறது மூலிமா நீங்கள் தமிழில் நீங்கள் கற்றுக்கலாம் friends. Exchange offer your sales promo, இதில் நீங்கள் எஜுகேட்டில் ஜாயின் பண்ணுறது மூலியம் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பெறலாம் ஃப்ரெண்ட்ஸ். எஜுகேட்டில் நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு காம்போ நான்கு ஆஃபர் மூலம் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஃப்ரெண்டை ரெஃபர் பண்ணுறது மூலிமா நீங்கள் சம்பாதிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது மூலிமா நீங்கள் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட், அதாவது ஏழாயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் டிஜிட்டல் மார்க்கெட்டில் கட்டி நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு, அதாவது ஏப்ரல் பத்தாம் தேதி வரையும் தான் உங்களுக்கு காம்போ ஆஃபர் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு மேலே நீங்கள் போனீங்கன்னா உங்கள் எஜுகேட் ஃபேமிலி எஜுகேட் ஆஃபருக்கு எப்படி இருந்தாலும் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் வரும் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த ஆஃபர் இருக்கிற வரையும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரசம் எப்படி வைக்கிறது, மணக்க மணக்க ரசம் வைப்பது. ஒரு ஸ்பூன் மிளகை கொட்டிக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஸ்பூன் சீரகம், மூணு நாலு சின்ன வெங்காயம், ஒரு முழு பூண்டை தோல் சீவி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிட்டேன். போட்டுக்கிட்டு ரெண்டு பச்சை மிளகா, இந்த பச்சை மிளகா முழுசாக போட்டுக்குங்க. போட்டுக்கிட்டு ரெண்டு தக்காளி பழத்தை மேலே இருக்க காம்பை எடுத்து நீக்கிட்டு ரெண்டு தக்காளி பழத்தை போட்டுக்குங்க. தக்காளி பழம் லாஸ்ட்டில் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை அப்படியே மிக்சியில் போட்டு ஒரு உடனே அடிச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட ஒரு கத்து கருவேப்பிலையை உருவி உருவி போட்டிருக்கேன். உருவி போட்டுக்கிட்டு அதை அப்படியே ஒரு அடி அடிச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அதோட ரெண்டு தக்காளியை நறுக்கி வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் இதில் போட்டுக்குங்க. இதில் போட்டுக்கிட்டு இதை ஒரு பல்ஸ் போடுங்க. அடுத்து அடுப்பை பற்ற வச்சுக்கணும். அடுப்பை பற்ற வச்சுட்டு வானிலை வச்சுக்கணும். வானிலை கொஞ்சம் அனல் வந்தோடனே ரெண்டு கருவேப்பிலை இருக்குது, அந்த ரெண்டு கத்து கருவேப்பிலையை உருவி போட்டுக்கணும். உருவி போட்டுக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலா, மிளகு, சீரகம், வெள்ளை பூண்டு எல்லா விழுதையும் அப்படியே கொட்டிக்கணும். எல்லா விழுதையும் அப்படியே கொட்டிக்கிட்டு எல்லா விதையும் அப்படியே லைட்டாக வதக்கி விடணும். பச்சை வாடை போகிற வரையும் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. கருகாமல் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. பச்சை வாடை போனோன்னே நல்லா வதக்கி விட்டுக்கிட்டு இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தெரியுதா, இந்த வதங்கு பாருங்கள். இந்த பச்சை வாடை போனோன்னே ஒரு நெல் ஒரு ஒரு எலுமிச்சை பழ சைஸ் புளியை கரைச்சி வச்சுருக்கேன். அதை அப்படியே ஊற்றிக்குங்க. அதை அப்படியே ஊற்றிக்கிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு அப்படியே போட்டுக்கிட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளை போட்டுக்குங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளை போட்டுக்கிட்டு அப்படியே ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆனோன்னே லைட்டாக ஒரு கொதி வரும். அந்த கொதி வர நேரத்தில் ஒரு கொஞ்சமாக ஒரு கிளாஸில் தண்ணி ஊற்றி அப்படியே அமர்த்திடுங்க, கேஸ் அமர்த்திடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இருங்க, ஒரு கொதி வரட்டும், அப்புறம் காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு நிமிஷம் ஆச்சு. தட்டை எடுத்துப்போம். தட்டை எடுத்துக்கிட்டு இருந்தால் பாருங்கள், லைட்டாக கொதி கிளம்புது. இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. உப்பை போட்டுக்கிட்டு ஒரு கிளாஸ் தண்ணியை ஊற்றிக்குங்க. ஒரு கிளாஸ் தண்ணியை ஊற்றிக்கிட்டு அப்படியே அப்படியே ரெண்டு கருவேப்பிலை புதினா தலையில் ரெண்டு நல்லா அதில் போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. கேஸ் ஆஃப் பண்ணிக்கிட்டு அப்படியே ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வேறு பாத்திரத்தில் மா மாற்றிக்குங்க. இதே மாதிரி நீங்களும் சமைச்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்கள் நல்லா வீடே மணக்க மணக்க தெருவே மணக்கக்கூடிய ரசம் எப்படி செய்கிறது பற்றி தான் இப்போ பார்க்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Bye friends.